விஷ்ணுவுக்கு துளசி மாலையை அணிவிப்பதன் மூலம் நம் பாவங்களை அவர் கழுவி நம்மை தூய்மைப்படுத்துவார் என்று நம்பப்படுகிறது. மன அமைதியை தரும். துளசி மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. விஷ்ணுவுக்கு துளசி மாலையை அணிவிப்பதன் மூலம் அவர் நமக்கு அமைதியையும் நிம்மதியையும் தருவார் என்று நம்பப்படுகிறது. ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. துளசி பல மருத்துவ குணங்களை கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், சுவாச பிரச்சனைகளை குறைக்கவும் உதவும். விஷ்ணுவுக்கு துளசி மாலையை அணிவிப்பதன் மூலம் நல்ல ஆரோக்கியத்தை பெறலாம் என்று நம்பப்படுகிறது. செல்வத்தை ஈர்க்கிறது. துளசி செல்வத்துடன் தொடர்புடையது என்று நம்பப்படுகிறது. விஷ்ணுவுக்கு துளசி மாலையை அணிவிப்பதன் மூலம் அவர் நமக்கு செல்வத்தையும் செழிப்பையும் தருவார் என்று நம்பப்படுகிறது. மோட்சத்தை அடைய உதவுகிறது. விஷ்ணுவை வழிபடுவது மோட்சத்தை அடைய உதவும் என்று நம்பப்படுகிறது. விஷ்ணுவுக்கு துளசி மாலையை அணிவிப்பதன் மூலம் நாம் மோட்சத்தை அடைவதற்கான பாதையில் முன்னேற முடியும் என்று நம்பப்படுகிறது. துளசி மாலையை அணிவிக்கும் பொழுது கவனிக்க வேண்டியவை: துளசி மாலையை புதிதாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும். மாலையை அணிவிக்கும் முன் துளசி இலைகளை கழுவிவிடவும். மாலையை அணிவிக்கும் போது பக்தியுடனும் மனதை ஒரு நிலையாக வைத்தும் இருக்க வேண்டும். விஷ்ணுவின் மந்திரங்களை ஜெபிப்பது நல்லது. துளசி மாலை துளசி மணிகள் அல்லது துளசி ஜபமாலா என்றும் அழைக்கப்படும். இது துளசி தண்டுகளால் செய்யப்பட்ட ஒரு புனிதமான மாலையாகும். இந்து மதத்தில் இது மிகவும் மதிக்கப்படுகிறது மற்றும் பெரும்பாலும் விஷ்ணு, லட்சுமி மற்றும் கிருஷ்ணர் போன்ற தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. துளசி மாலைகளை பொதுவாக நூற்றி எட்டு துளசி மணிகளை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இது இந்து மதத்தில் ஒரு புனித எண்ணாகும். துளசி மாலையை அணிவது பல நன்மைகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. பாவங்களை போக்குதல் மற்றும் ஆன்மீக தூய்மையை அதிகரித்தல், மன அமைதி மற்றும் தெளிவை மேம்படுத்துதல், நோய் மற்றும் எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து பாதுகாப்பு, செல்வம் மற்றும் செழிப்பை ஈர்த்தல், விஷ்ணு மற்றும் அவரது அவதாரங்களின் அருளை பெறுதல். துளசி மாலைகளை பொதுவாக இந்து கோவில்களில் வாங்கலாம் அல்லது வீட்டிலேயே தயாரிக்கலாம். துளசி மாலை அணிவதற்கு முன் அதை சுத்தமான நீரில் கழுவி மந்திரம் ஜபிக்க வேண்டும். துளசி மாலைகளை பொதுவாக கழுத்தில் அணிந்திருப்பார்கள். ஆனால் அவற்றை மணிக்கட்டு அல்லது கைகளிலும் அணியலாம். துளசி மாலைகள் இந்து மதத்தில் ஆழ்ந்த ஆன்மீக மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்தவை. அவை பக்தி, பாதுகாப்பு மற்றும் ஆசீர்வாதத்தின் சக்தி வாய்ந்த சின்னமாகும்.